வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பிரதி திங்கள் காலையில் நடக்கிற குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஏழரை மணி இருக்கும். நம்மளுக்கு ஏழரை ஆரம்பிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். உள்ளே போனோம்னா தான் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். ஓகே, இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான ஆட்டுச்சந்தை. இங்கே கோழி சந்தை, அதுபோக தினசரி காய்கறி சந்தைன்னு தினசரியில் வாரந்தோறும் நடக்கிற காய்கறி சந்தை, மளிகை சந்தைன்னு நிறைய சந்தைகள் உள்ளே நடக்குது. அப்படியே உள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து வரத்து எப்படி இருக்குது, விற்பனையில் எப்படி போகுதுன்னு பார்த்துருவோம். போன வாரம் எடுத்த பதிவு ஒன்று தான் போட முடிஞ்சது, இன்னொன்று ஆள் டெலிட் ஆயிடுச்சு. அப்படியே உள்ளே போனோம்னா எடுத்தோடனே அப்படியே பார்த்தோம்னா ஐயோ சந்தையில ரெண்டு பெரிய கடை கொண்டாந்துருக்காங்க. ஆனால் இது என்ன ரேட் வரும் கடை? இருபத்தி அஞ்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. எத்தனை பல்லுல போட்டிருக்கு?
நாலு புல்லு.
நாலு பல்லு தான் போட்டிருக்கு. நாலு பல்லு தான் போட்டிருக்கு. இருபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்ச் சொல்கிறாங்க. அதுனா அது நாலு பல்லு தானா?
ஆமாம் ஆமாம்.
அது நாலு பல்லு தான். உயிரிட தானே வரும்?
ஈரோடு அறுபது கிலோ இருக்குங்க.
அறுபது கிலோ. அது முப்பத்தஞ்சு கிலோ வரும். இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
ஆ வாங்க வாங்க.
ஆ, நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் இங்கிருந்து வாங்க.
இங்கேருந்துண்ணா குன்னத்தூரே தானே?
ஈரோடு ஈரோடுங்க.
ஈரோடு. அப்படியே உங்கள் நம்பருக்கு தர முடியுமா?
நம்பர் இல்லை, செல்லு இல்லை.
இல்லை சந்தைக்கு ரெகுலராக வருவீங்களா?
ஆ ஆறு கிலோ வரும்.
அப்போ ரெகுலராக வந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா. உள்ளே பார்த்தீங்கன்னா குறும்பை,
அதே நட்டத்தில் வச்சு. ஆமாம் ஆமாம்.
நல்லா செங்குறும்பை, கருங்குறும்பை, வெள்ளையிலையும் விதவிதமாக ரக ரகமாக இருக்கு.
ஆ அம்மனு நானே பையன் கொடுத்துட்டேன், நான் கொண்டு வந்து கொடுத்து.
ஓ, நான் தான் நான் தான். ஏ, யாரு உங்களுதா? அவருது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது ஆடு இருக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்துட்டு தான் இருக்குங்க.
எங்க வந்தது? நான் மானும் பார்த்துட்டே இருந்தேன்.
ஆனால் இதெல்லாம் உங்களுதா?
விருதுங்க.
அவருதா? ஆ, ஆளாளுக்கு மாத்தி மாத்தி சொன்னீங்கன்னா எப்படி?
இவர் ஆடுனாரு.
கரெக்டா சொல்லுங்க. ஆ, இதெல்லாம் என்ன ரேட் வரும் ஒண்ணு?
இங்க கேளப்பா, இவரை புடிச்சுக்கலாம்.
அவர் தான் அவரை ஜாயின் பண்றாரு, இவர் இவரை ஜாயின் பண்றீங்க.
நான் சொன்னா புடிச்சுக்கலாம். இருங்க, ஆடுங்க. ஏ கதிர், எங்க எங்க ஸ்டீல் படி எங்க?
அவர் எங்க போயிட்டாரு?
பாடி
அவர் அவர் இல்ல,
ஆட்டை விட்டுட்டு போயிட்டாரா? வேணுங்கிறவங்க புடிச்சிட்டு போயிடலாமான் இருக்குது.
முடிஞ்சிட்டு போங்க.
ஏன்னா நம்மளுக்கு தெரியாதுல்ல.
தெரியாது.
இதெல்லாம் பத்து ரூபாயே வருமாப்பா.
பத்து ரூபா தான் வரும்.
பத்து ரூபாயே வரும்.
எல்லாம் அறுப்புக்கு தான். ஏன்னா
நல்லா இருக்கும்.
பத்து ரூபா ரேஞ்சு தான் சொல்கிறாங்க. எல்லாமே அறுப்புக்கு போகிற ஆடுகள் தான்.
பத்து ரூபா வரும். ஒம்பது ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஒம்பது ரூபாய்னா ஃபைனல் கொடுக்கலாம்.
நான் ஃபைனலாக ஒம்பது ரூபாய்னா கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அவங்க சொல்கிற விலையை பார்த்தா நம்மளாலே நம்ப முடியல. அந்த அளவுக்கு நல்லா தெளிவாக விலை சொல்கிறாங்க. ஆ இது உங்களுதா?
ஆமாண்ணா, எல்லாம் வீடியோ எடுத்துறாரு.
வாங்கியிருக்கீங்களா விற்கிறக்கா? உங்களையெல்லாம் காமிக்கவே இல்லை. வாங்குறதுக்கு விற்கிறீங்களா கொடுக்குறதுக்கு தான் கொண்டாந்துருக்கீங்க.
கொடுக்கறதுங்க கொடுக்கறதுங்க. ஆமாண்ணா, ஒவ்வொன்று ஒம்பது ஒம்பது சொல்லியிருக்குங்க.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்? ஒம்பது ரூபா சொல்கிறீங்க. எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணா?
எல்லாம் ரெண்டு பல்லுங்க.
இல்லை ரெண்டு பல்லு. நல்லா சூட்டி ஓவர் சூட்டி போட்டிருக்கும், கைப்படாமல் மேய்ச்சது தான்.
கையே படாமல் மேய்ச்சதுங்க. கயிறே போட்டதில்லை. இப்போ வியாபாரத்துக்கு கயிறு போட்டு கொண்டு வந்துருக்கு.
சரி சரிங்க. ஆ என்ன ரேட்னா சொல்கிறீங்க ஒவ்வொன்றும்?
அதான் ஒம்பது ஒம்பது சொல்லிட்டு இருக்குங்க ஆவரேஜா.
ஆ மூணு சேர்ந்து இருபத் இருபத்தாறு ரூபா கொடுக்கலாம்.
டோட்டலாக இருபத்தி ஏழு ரூபா வருது. இருபத்தி ஆறு ரூபானா கொடுத்துடலாம்.
எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க?
ஆ, கோயம்புத்தூர்ண்ணா.
கோயம்புத்தூர். இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஓ, பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சுருப்பீங்க?
நம்ம அங்கே ஒரு ஏழு கடை இருக்குங்க, மூணு ஆடு இருக்கு.
இன்னும் இது இன்னும் ஏழு கடாய் ஆடு இருக்கு.
ஆமாம், எல்லாமே நாட்டு ஆடு தான்.
சரி சரி. அப்படியே இந்த மாதிரி ஆடுகள் வேணா கான்டாக்ட் பண்ணுறாங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஓ, இருக்குங்க. Six three six nine triple three six five two.
ஆ சரி ஓகே.
கோயம்புத்தூர் தான்.
கோயம்புத்தூர்ல இருந்தால் கொண்டாடுறாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்குங்க நண்பர்களே. மாதிரி உள்ளே பார்த்தோம்னா குறும்பை கொண்டாந்துருக்காங்க. ஆ இது எங்கேருந்து வருது? கர்நாடகா பிரீடா? குறும்பை குட்டி. என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்? எத்தனை ருப்பியா?
Seven seven thousand five hundred.
Seven thousand five hundred. இது வந்து எத்தனை மந்த்து? எத்தனை மாசமான குட்டி? எட்டு மாதம் ஏழு மாதம் தான் இருக்குது. எல்லாமே குறும்பை குட்டி. வால் குறும்பையில் சேருமா? வால் குறும்பை எல்லாமே வால் குறும்பையில் சேர்ற குட்டிகள். இது வந்து கர்நாடகா பிரீடு. ஒரு எட்டு மாசமான குட்டிகள் இருக்காங்க. ஒரு ஏழு ஐநூறு ரேஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
ஆமாம், வாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
ஐம்பது ஆடு.
ஐம்பது ஆடு கொண்டாந்தீங்க. இப்போ கைவசம் இவ்வளோதான் இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே. உங்கள் நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Six three nine nine three six three five two seven eight.
ம் Seven eight. உங்கள் பேர்?
Ah, Kashif Ahmed.
Kashi Ahmed.
Ahmed.
சரி ஓகே. தேவைப்படுறவங்க வால்குறும்பையில் வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். கர்நாடகாவிலேருந்து வந்திருக்காங்க. வந்தோம்னா மேய்ச்சல் தரத்தில் ஒரு நாலு குட்டி வச்சுருக்காங்க. ஜி இதெல்லாம் கடாயா மூணுன்னு இருக்கா?
மூணுங்க நான் வாங்கினதுங்க.
வாங்கினது. ஓ வாங்கியிருக்கீங்களா? எப்படி ஃபார்முக்கா இல்லை வளர்ப்புக்கா?
கிடைக்குங்க.
கடை கறி கடைக்கு. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
பத்து ரூபா சொன்னாங்கண்ணா, ஏழு ரூபாய்க்கு வாங்க.
பத்து ரூபா சொல்லி ஏழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
ஒவ்வொன்று ஏழு ரூபா ரேஞ்சுக்கு முடிச்சிருக்கீங்க. சரி ஓகே. அப்படியே உள்ளே போனோம்னா உள்ளே போயிட்டே இருக்காங்க. எல்லாம் மும்மரமாக பேசிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா கொடியாட்டு கடாய், பூராமே கொடியாட்டு குட்டி.
ஆ, இது உங்களுதா?
எட்டயபுரம் கடை வாங்கி
எட்டயபுரம் கடாய். யார் நீங்க? எட்டயபுரத்துல இருந்து வந்திருக்கீங்களா?
வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு வந்திருக்காரு.
ஓ, யார் பேசுறதுங்க? ஆ, ஜி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் வாழையாறு.
வாளையார்.
ஆமாம்,
ஆ, பூராமே கொடியாட்டு குட்டியா இருக்குது. இது எந்த ஏரியா குட்டி?
கொடியாடு. இது எட்டயபுரம் குட்டினா வாங்கி கே கேரளாவுக்கு வாங்கிட்டு போனோம்.
ஆ சரிங்க.
வாங்கிட்டு போய் அங்கே வளர்த்தி ஃபார்மில் வளர்த்திட்டு கொண்டு வந்தோம்.
ஃபார்ம்ல வளர்த்தி இங்க கொண்டாந்துருக்கீங்க.
ஃபார்மில் வீட்டில்
வீட்லயே வளர்த்தி. இதெல்லாமே எத்தனை மாசம் குட்டி இருக்கு? ஒரு வருஷம் இருக்குமா?
இல்லை, மூணு மாதம்.
ஆ,
மூணு மாதம் நாங்கள் வளர்த்துனோம். குட்டி வாங்கும்போது மூணு மாதம், ஆறு மாதம்.
ஆறு மாசம் குட்டி.
ஆமாம்,
ஆ, கறி கடையில எத்தனை வரும்?
அதே பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ
பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ வரும். இன்னும் ஹைட் ஏறும், இன்னும் பல்லு போடல.
அது போடல.
மிஞ்சி மிஞ்சி போனால் இது ஒரு ஏழு மாசத்துக்குள்ளதான் இருக்கும். ஏழு மாசம் எட்டு மாசத்துக்குள்ளதான் இருக்கும். சரி, என்ன ரேட்டு சொல்றீங்க ஒவ்வொன்றும் சராசரியா?
ஒவ்வொரு குட்டி வந்து நாங்கள் பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் சொல்கிறோம்.
பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ஐநூறு சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனலில் ஒரு பதினோரு ரூபா பதினொன்று ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
பதிமூணு ஐநூறுனா பதினொன்று ஐநூறுனா ஃபைனல் கொடுக்கலாம்.
பதினொன்று ஐநூறு.
சரி, ஓகே. இந்த மாதிரி எத்த- எத்தனை குட்டிகள் இருக்கு வச்சிருப்பீங்க?
பாஞ்சு குட்டி இருக்குது வீட்டில்.
இது போக
அங்கே ஒரு ஏழு குட்டி இருக்குது. மொத்தம் இருபத்தி ரெண்டு குட்டி.
இருபத்தேழு குட்டி இருக்கு மொத்தமா. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ okay. Number nine double four six two three nine zero one nine.
ம் One nine. சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. உள்ள வந்தோம்னா வளர்ப்பு குட்டிகள் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனா இதெல்லாம் என்ன ரேட் வருது இன்னைக்கு?
இதுங்களா?
ஆ,
இன்னைக்கு இதெல்லாம் குட்டி ஒன்று நாலு ரூபா ரேட்டு விற்கிதுங்க.
நாலு ரூபா ரேஞ்சுக்கு தான் போகுது.
ஆமாங்க,
எத்தனை ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குங்களா?
அது மூணு மாதம் குட்டி இருக்குங்க.
ஆ, இன்னைக்கு எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு என்னமோ ஒரு ஒரு குட்டி தான் வித்தனுங்க, மூணு கொண்டு வந்து மந்தமாக தான் போகுதுங்க.
இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆனால் விலை ஓவர் விலைங்க, வாங்க முடியல.
எவ்வளோ? ஆஹா, எல்லாம் காட்டுக்காரங்க பூரா ரேட் ஏற்றிட்டாங்கிறீங்களா?
ஆமாங்க,
சரி சரி சரி, ஓகேண்ணா.
சரி.
அப்படியே இதில் பார்த்தோம்னா நம்மளுக்கு வேணாம். எல்லாமே மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டி. ஐயா, இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்டு வரும்? ஏதோ ஒரு ரேட் ஆகட்டுமா?
அவரை போட்டோ பிடிங்க, அவரை பிடிச்சு போடுங்க.
அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. போட்டா புடிச்சா அப்புறம் வாய் வாயில் இருக்கிற புகத்தாலையோட தூணு துப்பிட போறாரு.
அவர் அந்த நிற்கிறாரு பெரிய
ஏங்க ஐயா, அது வேணா பண்ணுவேன் அப்படிங்கிறீங்களா? சரி, ஓகே. ஆள் பேசுற கண்டிஷன் இல்ல. கொஞ்சம் அப்படியே நகர்ந்து உள்ள போய்க்கிறேன். இப்ப நம்ம வந்து
அவருக்கு ஆறு தந்தர் கொடுத்தா ஏ தமாஷ் ஆறு தமாஷ் வேண்டாம். அவர் சொல்றதுக்கே சேர்த்தார்.
தமாசே பண்ண வேண்டாம்,
நம்மளுக்கு ஆறு ஆட்டை தூக்கி போட்டு ஆட்டை போய் தூக்கி போட்டு ஆட்டை
ஆட்டை தூக்கி போட்டுக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங்?
அண்ணன் சாட்டிக்கெல்லாம் குட்டி ஒன்று ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கெல்லாம் விற்குதண்ணா.
ரெண்டு ரூபா மூணு ரூபா மட்டும் வந்துருச்சு.
ஆ எல்லாம் கம்மியா.
ரேட்டு கம்மியாயிருச்சோ? சரி, ஓகே.
ஆட்டுக்கு ஆயிரம் கண்டுபிடிப்பாருங்க அவரு.
ஆட்டுக்கு ஆயிரம் கண்டுபிடிப்பாரா?
ஆட்டுக்கு ஆயிரம் பாத்துருவோம்.
ரெண்டு குட்டியோட ஒரு ஆர்டர் இருக்குது. ரெண்டுமே மேய்ச்சல் தரத்துல வந்து ஐயா இது என்ன விலை வரும்?
என்ன ஆடு வச்சுக்கிறாங்க? இல்ல நீங்களே சொல்லுங்க. ஆடு குட்டியும் பதினெட்டு ரூபா சொல்லுச்சுண்ணா.
ஆடு குட்டியும் சேர்ந்து பதினெட்டு ரூபா.
ஆமாண்ணா.
ஆடு எத்தனை இது போட்டிருக்கோம்?
ஆடு ரெண்டாம் இது
ரெண்டாயிரத்து குட்டிக்கே மூணு மாசம் இருக்க மாட்டிருக்குது.
மூணு மாசம் ஆச்சு.
பதினெட்டுனா குட்டி ரெண்டு ரெண்டு கடா குட்டியா மூட்டு குட்டியா?
கெடாய் ஒன்று மூணு ஒன்று.
கடாய் ஒன்று பிறவி ஒன்று. ஆடு நல்லா ஜம்முன்னு இருக்கு, வெறப்பா பார்த்துக்கிட்டு இருக்கு நம்மளையே.
ஆ
இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்ப இந்த குட்டியெல்லாம் ஆயிரம் ஆயிரம் வருமா?
ஆயிரம் ஆயிரம் ரூபாய்ங்களா? பொங்கு கூட கொடுக்க மாட்டேன். ஒவ்வொன்று ஐம்பதாயிரம் சொல்லுது.
நாலு நாலாயிரம் எல்லாமே மேய்ச்சல் தரந்தான்.
நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டுக்கு வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரம் ரூபாய் கொடுக்குற ஒன்று.
அவன் ஃப்ரெண்டை காமிக்கலாமா?
காமி ஃப்ரெண்டு காமி காமி காமி.
ஆ, நீங்க எங்கிருந்து வர்றீங்க? பல்லாவண்ணம்பாளையம். என்ன ரேட்டு சொன்னாரு? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
நாலு ரூபா சொல்லுச்சுங்க.
ஆ கேட்டிருக்காங்க.
கேட்டுக்கிறாங்க.
சரி ஓகே. அப்படியே நம்பருக்கு தர முடியுமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கே வாங்க மராசுற நம்பரே வேண்டாம்.
கொடுத்து சீரழிஞ்சு எல்லாம் போதும் அப்படிங்கிறீங்களா?
எல்லாம் மாடு மாதிரி கட்டி போச்சுடலாம்.
சரி ஓகேம்மா.
சரிண்ணா.
அப்படியே இது பார்த்தீங்கன்னா வளர்ப்பு ஆடுகள், அதாவது குட்டியோடு இருக்கிற ஆடுகள் வந்து இங்கே இந்த சரௌண்டிங்குள்ளே வந்திருக்கும். எடுத்துடலாங்களா? அது என்ன ரெண்டு குட்டி மட்டும் தனியாக நிற்கிது, ஆட்டை காணுங்க. இல்லை அந்த குட்டிக்கு ஆடு ஆடு அங்கே இருக்குது.
ஆடு ஆடு இங்கே இருக்குது.
அது என்ன ரேட்னா ஒரு ஆடு குட்டியுமே?
ஆடு குட்டி பாஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
பாஞ்சு ரூபா. ஆடுக்கு எத்தனை ஒரு ஒரு மாதம் இருக்குங்களா குட்டிக்கு?
குட்டிக்கு ஒரு மாதம் ஆச்சுங்க.
ஒரு மாதம் ஆச்சு.
ஆமாங்க.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுங்களா இல்லை ரெண்டு கிடாயா?
கிடாய் ஒன்று பிறகு ஒன்றுங்க.
கிடாய் ஒன்று பிறவை ஒன்று.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
அதான் பாஞ்சு ரூபா சொல்லுதுன்னா பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருக்காங்கண்ணா.
பன்னெண்டு ரூபா மட்டும் மோதுறாங்க.
ஆமாங்க.
நீங்கள் எப்படி விவசாயியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
நாங்கள் விவசாயிங்க.
விவசாயி. எந்த ஏரியாவிலேருந்து வரீங்களா?
தாராபுரத்து பக்கம் குளத்துப்பாளையம்ங்க.
அங்கேருந்து வர்றீங்களா? எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
பாஞ்சு ஓனாந்தவங்க.
விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
சம்பளங்க இன்னைக்கு ஆடு.
சம்பல்.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு குட்டிகளோட வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம், கடைக்கு வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்பதுங்க நாற்பத்தி மூணு பதினாறு பதினஞ்சு எண்பதுங்க.
ஆ ம் எண்பது. எத்தனை கைவசம் வச்சுருப்பீங்க ப பண்ணையில்?
ஆடு ஒரு இருபதாயிரம் இருக்குங்க.
இருபது ஆடு இருக்குன்னு குட்டியோட சினையோட இருக்குது.
நல்லா குட்டியாடு சனையாடெல்லாம் இருக்குங்க. ஆமாங்க.
சரி ஓகே. அது உங்களுதுங்களா?
அதான் நான் கொடுத்தனுங்க ஐயனுக்கு விலைக்கு.
ஐயோ கொடுத்துட்டீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சதுங்க?
பதினோரு ரூபாய்க்கு கொடுத்தனுங்க.
பதினோரு ரூபாய்க்கு. அது ரெண்டு கிடாய்ங்களா பிறவைங்களா?
ரெண்டு பிறவைங்க.
ரெண்டு பிறவை குட்டியோட.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மூணு குட்டி வர்க்க ஆடு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு கிடா குட்டி ஒரு பிறவை குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. அண்ணன் வந்து விவசாயின்னு இருக்காரு, வளர்த்து கொண்டாருன்னு இருக்காரு. ஆறு பல்லு போட்டிருக்கு, நாலு பல்லு நாலு பல்லு போட்டிருக்கு. பதினாறு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. மூணு குட்டி நல்லா சூட்டிப்பாக இருக்குது. அக்கா தான் விலை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்குறாங்க, வாங்குறாங்களா இல்லையான்னு தெரியல. அதே மாதிரி இங்கே இருக்கிற ஆடுகள் பூராமே எல்லாம் வளர்ப்பு குட்டிகள் தான் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு குட்டியோட ஆடுகள் கொண்டாந்துருக்காங்க. இது ரேட்டு சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், கேட்டு பார்ப்போம். ஆனால் இது என்ன விலை வரும்?
அவர் பேசுகிற கண்டிஷன்ல இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி நம்ம கிளம்பிடலாம்.
சூப்பர் குட்டி,
சூப்பர் குட்டி. எங்கேங்க நம்மளால காணோம்?
வார வாரம் வந்துட்டே இருக்குது.
இல்லை அவரு மோகன் பாபு
போன பாப்பா எங்கேயும் ஆடு வித்து போட்டு போயிட்டேன்.
ஆடு வித்துட்டு போயிட்டு. அப்படி இந்த ஆடு ரெண்டு குட்டியோட என்ன ரேட்னா அவரு?
குட்டியோட பதிமூணு ரூபா சொல்லுங்க.
பதிமூன்றரை. கிடாய் ஒன்று பிறகு ஒன்றுங்களா? கிடாய் ஒன்று பிறகு ஒன்று பதிமூன்றரை ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே சினை ஆடுகள்னு நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
நான் ஜோடி பாஞ்சு ரூபா வருது.
ஜோடி பாஞ்சு ரூபா. அது என்ன குட்டியோடய இருக்கா? அது குட்டி தனியா?
ஆ ஆமாண்ணா,
குட்டி என்ன ரேட்டு வருதுங்க?
தனியாக ஒம்பது ரூபாய்க்கு கேட்குறேங்க.
ஒம்பது ரூபா மட்டும் மோதுறாங்க. இதெல்லாம் பதினஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
சினையாடு. சரி ஓகேண்ணா. அப்படி இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு கொண்டாந்துருக்காங்க. ஆடு மடியெல்லாம் திரண்டு ஜம்முன்னு இருக்கு. ஐயா இது என்ன ரேட்டு வரும் ஆடு குட்டியுமே?
பதினாலு ரூபா சொல்லுங்க.
பதினாலு ரூபா சொல்றீங்க. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாம்,
ரெண்டுமே கடாய்ங்களா இல்லை பிறவி ஒன்று இருக்கா?
ஒரு கடாய் ஒரு பிறவை.
ஒரு கடாய் ஒரு பிறவை. குட்டி போட்டு எத்தனை நாளுங்க ஐயா இருக்கு?
ஒரு ஒரு இருபத்தஞ்சி நாள் இருக்கு.
இருபத்தஞ்சு நாள். அது பல்லு எத்தனை பல் போட்டிருக்குங்க? எத்தனாவது ஈத்து?
நாலு பல் நாலு பல்.
நாலு பல்லு. ஈத்துங்க?
ஈத்து ரெண்டு.
ரெண்டு ஈத்து இறங்கி இருக்கு. நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்க. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
வாங்கலாம் வாங்கலாம்.
எத்தனை உருப்படிகள் கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் ஒரு ஒம்பது உருப்படி வச்சுங்க.
ஒன்பது உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine three eight five three double five eight double four.
ம் Eight double four. இதுலயே மூணு குட்டி வர்க்கமெல்லாம் இருக்குமா உங்ககிட்ட?
ஆ இருக்குது.
அது எத்தனை ஆடு இருக்குங்க?
அது மூணாவது வச்சுருக்கு.
மூணு ஆடு இருக்கு. சரி ஓகே. நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க ஐயா?
குன்னத்தூர்.
குன்னத்தூரே தான். தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. அப்படியே இதில் பார்த்தோம்னா ரெண்டு குட்டியோட மூணு குட்டி. இதென்ன மூணு குட்டி இருக்குமா? இல்லை இல்லைங்கிறீங்களா? வீடியோ எடுக்க வேண்டாங்கிறீங்களா? என்ன ரேட்டுமா வருது ஆடும் குட்டியுமே?
அப்படியே பத்து
பத்து ரூபா ஆடோட சேர்த்தியா? ஆடு ப்ளஸ் மூணு குட்டியோட சேர்த்தி பத்து ரூபா தான். ஈத்து தலை ஈத்து அதுக்கு தலை ஈத்து இல்லை. ஓகே. இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். என்ன ஆஃபர் மாதிரி இருக்கு. மூணு குட்டி ப்ளஸ் ஒரு ஆடோட பத்து ரூபாய்க்கு தான் தரேங்கிறீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். சரி ஓகேம்மா. அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு. பேசுறதுக்கு ஆளுகள் யாரும் சரியா இல்லை. ஓகே, சண்டே அப்படியே எண்டு போடலாம்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நெருங்கிட்டா கடைசியா செம்பரிகள் விலை நிலவரம் பார்த்துடலாம். அண்ணா வணக்கம். வந்தோடனே யாரோ தூணுது போறாங்க. ஆட்டுக்குட்டியா முதலாளியா? ஆ இன்னைக்கு என்ன ரேட்னா வருது?
ஏனுங்க ஏனுங்க.
இதான் சோடி ஒன்பது ரூபா, எட்டு ரூபா, ஏழு ரூபா.
ஆ ஆ இதெல்லாம் எத்தனை ஒரு மூணு மாதம் குட்டி இருக்குங்களா?
ஆ, மூணு மாதம் இருக்குண்ணா. மூணு மூன்றரை மாதம்.
மூணு மூன்றரை மாதம்.
ஆமாங்க,
அந்த தரத்தில் ஆடுகள் குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கலாமா?
வாங்கலாண்ணா, கண்டிப்பாக வாங்கலாம்.
நீங்கள் எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நாங்கள் எல்லா சந்தைக்குமோ கன்னிவாடி, முத்தூர், பெருந்துறை, குன்னத்தூர், பரமத்தி, க- கவந்தப்பாடி, கரூர், மணமேடு, அயலூர், திண்டுக்கல், அயலூர், எல்லா சந்தையும் போவோம்.
ஆ எல்லா சந்தையும் போவீங்க. அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து வாங்கிக்குவாங்க.
பேர் ரவிங்க. Number nine five nine seven zero five seven two eight six.
Eight six. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ சரிண்ணா.
அப்படியே பார்த்தோம்னா எட்டயபுர குட்டிகள் தனியாக இருக்குது. அது எல்லாமே எட்டயபுர குட்டிகள் தான். அண்ணன் கொஞ்சம் பிஸியாக இருப்பாராட்டு இருக்கு, அதனால் அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். ஓகே, இந்த பார்த்தீங்கன்னா இந்தா பார்த்தீங்களாங்கிற மாதிரி இங்கே மூணு குட்டி வரைக்கும் ஆடு ஒன்று வச்சுருக்காங்க. ஆனால் அப்படியே கொஞ்சம் நகர்ந்தீங்கன்னா
ஓகே ஓகே ஓகே.
இதென்ன மூணு குட்டியா நாலு குட்டிங்களா?
அது விடுங்க, அது அது நாலு குட்டி தான்.
நாலு குட்டி. விலை விலை முடிஞ்சுது.
முடிஞ்சது.
வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிருக்கு வாங்கி
சரி, வீடியோ எடுத்துக்கலாமா?
வீடியோ எடுங்க, நம்மளாம் இந்த எடுங்க எடுங்க.
பேச மாட்டீங்க.
அதனால நான் நீங்களே வீடியோ என்ன ஏன்னா
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? என்னங்க வாங்கின ரேட்டு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சரி, ஓகே. அவர் எதுவும் சொல்கிற மாதிரி இல்லையாட்டிருக்கு, அதனால் அப்படியே வீடியோ மட்டும் எடுத்துடலாம். இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.